படம் தாறுமாறுனா சூப்பர் படம்.
நல்ல படம் தானா?
நல்லா இருக்குங்க.
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு.
சூப்பர்.
நல்லா இருந்துச்சு சார்.
நல்லா இருக்கு சார்.
படம் நல்லா இருந்துச்சு. மெசேஜ் பணத்துக்கு ஆசைப்படக்கூடாது, அதை வந்து அந்த கான்செப்ட் புரிய வைக்கிறாங்க. மியூசிக் எல்லாமே நல்லா இருந்துச்சு. சூப்பர்.
நைஸ், நல்ல படம். படம் நல்லா இருக்கு. மியூசிக் நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு.
Super G.
3 நாளாக குழந்தை இல்லாமல் இருந்து ஒரு 15 வருஷம் கழிச்சு ஒரு குழந்தை பிறகுது. அந்த குழந்தைய திடீர்னு கடத்தி போய் அந்த காணாமல் போச்சுன்னா அந்த பெற்றோர்கள் என்ன கஷ்டப்படுறாங்க அந்த படத்தில் பார்த்தேன். அது நீங்களும் பாருங்கள். படம் நல்லா தான் இருக்குது.
நல்லா இருக்குண்ணா. அவர் நல்ல படம் இன்னும் நல்லா எடுக்கணும். இதை விட ஜனங்களுக்கு மனசில் புரிய வைக்கணும். எல்லாருமே நல்லா நடிச்சிருக்காங்க. எல்லாருக்கும் நல்ல உழைப்பு படத்தில்.
நல்லா இருந்துச்சு. நல்லா ரொம்ப நல்லா இருக்கு. ரொம்ப நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு. நல்லா இருக்கு.
நல்லா இருந்ததுங்க.
நல்ல படம்.
அருமையாக இருக்குது. நல்லா இருக்கு.
எல்லாருக்கும் வணக்கம். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இன்றைக்கி onaaigal jakkiradhai படம் ரிலீஸ் ஆகிருக்கு. நாங்கள் எங்கள் டீம் வந்து எந்த அளவுக்கு வந்து இந்த சக்ஸஸை எதிர்பார்த்தோமோ அதை விட அதிகமாக வந்து இப்போ வந்து ஆடியன்ஸ் வந்து எங்களுக்கு தந்திருக்காங்க. உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. முக்கியமாக வந்து என் சீன் வந்து எந்தெந்த இடத்துல வந்து அவங்க வந்து சிரிப்பாங்கன்னு நினச்சனோ கண்டிப்பாக அந்த இடத்துல வந்து நல்லாவே சிரிச்சிருக்காங்க. அதே மாதிரி நான் உத வாங்கும் போதும் சிரிச்சிருக்காங்க. அது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நினைக்காதீங்க என்னடா உத வாங்கினது சிரிப்பான்னு. கண்டிப்பாக நீங்கள் தேட்டரில் வந்து நான் உத வாங்கினதை பார்த்தீங்கன்னா நீங்களும் சிரிப்பீங்க. ஆடியன்ஸ் எல்லாருமே அந்த இடத்துல வந்து ரொம்ப ரொம்ப என்ஜாய் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லை, இது வந்து டோட்டலாக ஒரு என்டர்டெயின்மெண்ட், ஒரு ஃபேமிலி என்டர்டெயின்மெண்ட்டாக வந்து குடும்ப குடும்பமாக வந்து பார்க்கும்போது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நான் வந்து புதுமுக நடிகர். நான் வந்து இவ்வளோ பெரிய ஒரு என்கரேஜ்மெண்ட் வந்து எனக்கு ஆடியன்ஸ் மூலிமா எனக்கு வரும்னு எனக்கு தெரியல. இப்போ நான் தேட்டர் விட்டு வெளில வரேன், அத்தனை பேர் சூழ்ந்து ரொம்ப நல்லா பண்ணியிருக்கீங்க, ஃபர்ஸ்ட் மூவி மாதிரி இல்லை அப்படின்னு சொல்லி என்னை அப்ரிஷியேட் பண்ணியிருக்காங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எல்லாம் குடும்பமாக வந்து பாருங்கள். இது onaaigal jakkiradhai.
எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் வந்து ரித்திக் செல்வா. onaaigal jakkiradhai இந்த படத்தில் வந்து நான் உதவி இயக்குனராக பணிபுரிஞ்சிருக்கேன். படம் சொன்ன மாதிரி ரொம்ப சீக்கிரமாக எடுத்து ரொம்ப சீக்கிரமாக திரைக்கு வந்திருக்கு. நாங்கள் எதிர்பார்த்ததை விடவே ஆடியன்ஸ் வந்து அதிகமாக வந்திருக்காங்க. சீன்ஸ் எல்லாம் எந்தளவுக்கு நாங்கள் வந்து இப்போது காமெடி சீன் அங்கே சிரிப்பாங்கன்னு நினச்சோம், அங்கே சிரித்தாங்க. எமோஷ்னலாக இங்கே வந்து கொஞ்சம் கிளாப்ஸ் நினச்சோம், கிளாப்ஸ் பண்ணாங்க. ஸோ எதிர்பார்த்த விஷயங்கள் நடந்திருக்கு. கண்டிப்பாக அவங்க எல்லாருக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். ஸோ வந்து தேட்டரில் பாருங்கள் படத்தை, என்கரேஜ் பண்ணுங்கள் எங்கள் டீமை. கண்டிப்பாக நிச்சயமாக இன்னும் நல்ல படங்கள் நாங்கள் கொடுக்க ட்ரை பண்ணிக்கிட்டே இருப்போம்.
என்னுடைய பேர் வந்து மகேஷ் கதேவ். ஏவிஎம் ராஜேஸ்வரியில் onaaigal jakkiradhai படம் ஆடியன்ஸோடு உட்காந்து படம் பார்த்தோம். ஆக்சுவலாக வந்து எங்கள் க்ரூவோட எப்பவுமே ஃபஸ்ட் டே வந்து படம் பார்க்குறது எப்பவுமே சினிமாவில் வந்து ஒரு இதுதான். பட் அந்த மாதிரி பார்க்கும்போது எல்லாருமே தேட்டரில் வந்து லைக் மோரோலஸ் எல்லாமே ரசித்தாங்க தேட்டரில் படத்தை. அது இல்லாமல் எல்லாம் படம் முடிஞ்சதுக்கப்புறமும் வந்து ஆக்சுவலாக ரோலிங் டைட்டிலாம் எல்லா படத்தையும் எவ்வளோ பெரிய படமாக இருந்தாலும் எந்திரிச்சு போயிடுவாங்க. பட் இதில் வந்து எல்லாருமே உட்காந்து படம் பார்த்துட்டு போனாங்க. இந்த மாதிரி படங்கள் வந்து ஆக்சுவலாக வந்து இந்த மாதிரி படங்கள் இந்த படம் வந்து நம்மளுக்கு வந்து இது நல்லா இருக்குமா நல்லா இருக்காதா அப்படின்ட்டு நிறைய வியூஸ் வந்து பார்த்துட்டு லைக் ரிவ்யூஸ் பார்த்துட்டு போய் படத்தை பார்ப்பீங்க. பட் நான் கான்ஃபிடெண்ட்டாக நான் சொல்லுவேன், பட் நீங்கள் எந்த ஒரு ரிவ்யூவும் பார்க்காம இந்த வந்து நீங்கள் இந்த படத்தை பார்க்கலாம்.
உங்களுக்கு வந்து இந்த படத்தை வந்து பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து பிடிக்கும். அது இல்லாமல் ஒரு சென்டிமெண்ட் ப்ளஸ் வந்து இன்றைக்கி நடக்கிற ஒரு சூழல் தான் நாம் வந்து படமாக எடுத்திருக்கோம். The credit goes to JPR sir. அது இல்லாமல் இந்த படத்தை வந்து எடுக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டு லைக் ஒரு அவர் இப்போது லைக் வந்து அவர் வந்து அசிஸ்டன்ட் டேரக்டராகவோ இது மாதிரி ஸ்ட்ரைட்டாக வந்து இப்போ டைரக்ட் பண்ண வந்தார். ஸோ அவருடைய ஓன் ப்ரொடக்ஷனில் தான் இந்த படம் வந்தது. இந்த மாதிரி படங்கள் நிறைய எடுக்கணும்னு ஃப்யூச்சரில் வந்து அவருக்கு வந்து பிளான்ஸ் இருக்குது. பட் இருந்தாலும் ஆடியன்ஸாக நம்ம வந்து போய் தேட்டரில் படம் பார்த்தா தான் வந்து பெரிய லெவலில் இந்த படத்தை வந்து சக்ஸஸ் பண்ண முடியும். தேட்டரில் படம் பாருங்கள் கம்பல்சரி. இந்த படம் வந்து பெரிய சக்ஸஸாக நீங்கள் வந்து கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகணும் அப்படின்றத நான் வேண்டிக்கிறேன். Thank you.